Hello friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் friends. Chicken on the rice அப்படிங்கிற ஒரு ஃபுட்டு தாங்க. பாஸ்மதி ரைஸ் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு மெடிடேரியன் ஃபுட்டுங்க. இதில் வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து மேலே போன்லெஸ் சிக்கன் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு போன்லெஸ் சிக்கனும் அதுக்கு மேலே சீஸு அதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அமெரிக்காவில் வந்திருக்கிறப்ப எனக்கு வாங்கி கொடுத்து நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண சாப்பாடு தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு ஆள் ஒரு பாக்ஸு சாப்பிட முடியாது, அவ்வளவுக்கு சிக்கனும் அவ்வளவு ரைஸும் இருந்ததுங்க. ஒன்று வாங்கினா 3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ரைஸ் எல்லாம் நூடுல்ஸ் மாதிரி ஒவ்வொன்றும் நீட்டாக நீட்டமாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கனும் நல்லா ஜூஸியாக வெந்திருந்தது. ஓவர் ஸ்பைசஸும் இல்லாமல். இது வந்து மெடிடேரியன் சைடு ஃபுட்டுங்கிறதுனால எங்களுக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கிடைச்சது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.